Hello friends, champions trophy பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. பிப்ரவரி 19ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் ஆக போகுது. இப்போ அதற்காக பார்த்தீங்கன்னா பல முன்னாள் வீரர்கள் வந்து கருத்துக்களை வந்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. எந்த டீம் வந்து ஜெயிக்கும், அதே மாதிரி இந்திய PLAYING 11 வந்து எப்படி இருக்கணும், எந்தெந்த வீரர்கள்லாம் வந்து ஆட வச்சாங்கன்னா அது இந்தியாவுக்கு நல்லது அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து கருத்து தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம இந்தியா வந்து யார் யாரெல்லாம் ஆட வச்சா நல்லது அப்படிங்கிற மாதிரி ரெய்னாவும் வந்து ஒரு PLAYING 11 வந்து ரெடி பண்ணியிருக்காரு. அதை பற்றி தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். பிப்ரவரி 20ஆம் தேதி இந்தியா வந்து பங்களாதேஷுக்கு எதிராக வந்து ஆட போகிறாங்க. 23ஆம் தேதி பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டாக ஆட போகிறாங்க. மார்ச் 2ஆம் தேதி நியூசிலாந்து அணிக்கு எதிராக வந்து ஆட போகிறாங்க. மொத்தம் அந்த லீக் சுற்று போட்டியில் பார்த்தீங்கன்னா 3 போட்டியில் வந்து ஆட போகிறாங்க. 3 போட்டியில் கண்டிப்பாக நம்ம வந்து 2 போட்டியில் வந்து ஜெயிச்சே ஆகணும். இப்போ வந்து PLAYING 11 அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரீசெண்டாக தான் வந்து ஸ்குவாடில் வந்து சின்ன சேஞ்சஸ் வந்து பண்ணாங்க. bumrah வந்து தூக்கிட்டு அவருக்கு மாற்றாக பார்த்தீங்கன்னா ஹர்ஷித் ராணா வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. அதே மாதிரி jaiswal வந்து தூக்கிட்டு அவருக்கு மாற்றா வருண் சக்கரவர்த்தி வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா 5 ஸ்பின்னர்ஸ் வந்து இருக்காங்க. அதுதான் வந்து பெரிய ஒரு குழப்பமாக இருக்குது. யார் யாருக்கு வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க அப்படின்னு வந்து தெரியலை. ஆல்ரவுண்டர் கேட்டகரியிலே பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து ஜடேஜா இருக்காரு, அக்சர் பட்டேல் இருக்காரு, வாஷிங்டன் சுந்தர் இருக்காரு, 3 பேர் வந்திருக்காங்க. இவங்களை தாண்டி வந்து குல்தீப் யாதவ் மற்றும் வருண் சக்கரவர்த்தி இவங்களுக்கும் வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ இந்த 5 வீரர்கள் வந்து எதற்காக அப்படிங்கிற மாதிரி பலரும் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. பட் இருந்தாலும் வந்து கம்பீரோட பிளான் என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து பொறுத்திருந்தால் வந்து பார்க்கணும். இப்போ வந்து முன்னாள் அதிரடி வீரரான சுரேஷ் ரெய்னா வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா ஷமியை வந்து சேர்க்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஷமி வந்து ஒரு சீனியர் வீரர். கடந்த உலகக்கோப்பையெல்லாம் வந்து இந்திய அணி நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவதற்கு ஷமி வந்து முக்கியமான காரணமாக இருந்திருக்காரு. இந்த மாதிரி பெரிய டிராஃபியில் வந்து ப்ரெஷர் இல்லாமல் வந்து ஆடுவார். ஆனால் ரீசெண்டாக வந்து ஷமி கடந்த ஒரு 6-7 மாதமாக வந்து cricket டே வந்து ஆடலை. அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஃபார்முக்கு வந்தார். ரஞ்சி டிராஃபியில் வந்து ஆடினார். இப்போ இந்த இங்கிலாந்து தொடரில் வந்து வாய்ப்பு கொடுத்தாங்க. ஆனால் இங்கிலாந்து ஓடி கேமில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு சொல்லணும். பர்ஃபார்ம் பண்ணலை அப்படிங்கிறத தாண்டி ரன்களை வந்து ஒரு யங் பிளேயர் மாதிரி வந்து வாரி வழங்குறாரு. ஒரு எக்ஸ்பீரியன்ஸான பிளேயர்னால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இந்த ஓடிய தொடரில் வந்து பெருசாக வந்து தெரியலை. அதனால் வந்து ஷமியை வேணாம்னு சொல்லியிருக்காரு. பட் ரெய்னா சொல்கிற காரணம் என்ன அப்படின்னா ஹர்ஷ்தீப் சிங் மற்றும் ஹர்ஷித் ராணாவுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க. ஹர்ஷித் ராணாவால் வந்து லோ பவுன்ஸ் பால் வந்து போட முடியும், ஸ்விங் பால் வந்து நல்லா வந்து போடுவார். அதனால் வந்து ஹர்ஷித் ராணாவுக்கு வாய்ப்பு கொடுங்க. ஹர்ஷ்தீப் சிங் வந்து யார்கர்ஸ் நல்லா போடுவார், வேகம் குறைவான பந்துகள் வந்து அதிகமாக வந்து போடுவார். அதனால் ஷமியை தவிர்த்துட்டு இந்த 2 பிளேயர்ஸ்க்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. அதேமாதிரி ஸ்பின்னராக வந்து யாரை வந்து கொண்டு வரலாம் அப்படின்னா இப்போ குல்தீப் வந்து வேணுமா இல்லை வருண் சக்கரவர்த்தி அப்படின்னா குல்தீப் யாதவ் தான் வந்து ரெய்னா வந்து செலக்ட் பண்ணியிருக்காரு. ரீசன் என்ன அப்படின்னா அக்சர் பட்டேல் மற்றும் ஜடேஜா இவங்க 2 பேருமே வந்து ஸ்டெம்ப் லைனில் வந்து பால் போடுவாங்க. அதனால் குல்தீப் யாதவ் ஓவரை தான் வந்து அடிச்சு ஆடணும் அப்படின்னு பார்ப்பாங்க. குல்தீப் யாதவ் இப்போ நல்ல ஃபார்மில் இருக்காரு. இந்த ஸ்வீப் ஷாட்லாம் அடிக்கக்கூடிய பேட்டர்ஸ்க்கு எதிராக நல்லா பால் போட முடியும் குல்தீப்பால். அதனால் குல்தீப்க்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. இப்போ ஓப்பனர்ஸாக rohit sharma, கில்லு, அடுத்து 3வது இடத்துல virat kohli, 4வது இடத்துல பார்த்தீங்கன்னா ஸ்ரேயஸ் ஐயர், 5வது இடத்துல வந்து kl rahul, 6வது இடத்துல வந்து ஹர்திக் பாண்டியா, 7வது இடத்துல அக்சர் பட்டேல், 8வது இடத்துல ரவீந்திர ஜடேஜா, 9வது இடத்துல ஹர்ஷித் ராணா, 10வது இடத்துல குல்தீப் யாதவ், 11வது இடத்துல ஹர்ஷ்தீப் சிங். இவங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி ரெய்னா வந்து அவருடைய கணிப்பு வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.